Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ராகி மாவு வச்சு ஒரு பூரியும் உருளைக்கிழங்கும் பட்டாணி ஆனியன் வச்சு ஒரு சுவையான குருமாவும் எப்படி செய்யறது அப்படின்னு தான் பார்க்க போறோங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி வந்து நம்ம Rakhi poori செய்ய போகிறோங்க. அதாவது ஒரு சில மசாலாக்கள் சேர்த்து நம்ம Rakhi poori வந்து செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த கப்பில் ஒரு கப் அளவு ராகி மாவு எடுத்துக்கலாங்க. அதே கப்பில் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. அடுத்து வந்து நம்ம பூரி மாவுக்குள்ளே சேர்க்குறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்கு வந்து ஒரு பிரிஞ்சி இலை எடுத்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, இதுவும் சேர்த்திக்கலாம். ஒரு மூணு கிராம்பு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேங்க, இதுவும் சேர்த்திக்கலாம். ரெண்டு வரமிளகாய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்திக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா ஒரு பிடி வந்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். இதெல்லாமே தண்ணி விடாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம அரைச்சி மசாலா வந்து சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கரகரப்பாக தான் இருக்கும். இந்த மாதிரி சேர்த்துனாலே நல்லா தான் இருக்குங்க. பொடியாக கட் பண்ண மல்லி இலைகள் வந்து இந்த அளவுக்கு ஒரு பிடி அளவு சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். தண்ணி விடாமல் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ நல்லா கலந்துட்டேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம பூரி செய்யும்போது குழந்தைகள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ராகி மாவு சேர்த்தி இருக்கிறதுனால அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து எல்லாமே குழந்தைகளுக்கு கிடைக்கும். நம்ம தனியாக ராகி மாவோ ராகி கூழோ இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைகள் சாப்பிட மாட்டாங்க. பார்த்தீங்களா, நம்மளுக்கு பூரி மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டுங்க, மூடி போட்டுடலாம். அடுத்து வந்து நம்ம பூரிக்கு வந்து ஒரு குருமா ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு வந்துட்டு நான் ஒரு கப் அளவு பட்டாணி எடுத்து ஊற வச்சு முளைக்கட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ சேர்த்திக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, இதுவும் சேர்த்திக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
வேகிறது பட்டாணி வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு மசாலா அரைச்சி ரெடி பண்ணிக்கலாங்க. இதில் வந்து ஒரு ஆறு துண்டு தேங்காய் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, ஒரு சின்ன துண்டு பட்டை ரெண்டு, நாலு முந்திரி பருப்பு, மூணு வந்து பாதாம் பருப்பு எடுத்திருக்கேங்க, சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி விடாமல் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு அதுக்கடுத்து ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. குருமா வந்து தாளித்து விட்டுக்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டேங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கால் ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம்.
ஒரு குத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் தட்டி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம்.
கலந்து விட்டுக்கலாங்க. தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம்.
ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம்.
அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாம்.
இப்போ இது வந்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க.
பட்டாணியோடு சேர்த்து உருளைக்கிழங்கு வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, இதுவும் சேர்த்திக்கலாம். அடுத்து நம்ம வேக வச்சுருக்கிற பட்டாணி வந்து சேர்த்திக்கலாங்க. பட்டாணி உருளைக்கிழங்கு எல்லாமே மசாலாவோடு சேர்ந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வந்துடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் வந்து சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க.
சேர்த்திட்டு எல்லாமே இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க.
நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இந்த குருமா வந்து நல்லா கொதிச்சு வரட்டுங்க.
குருமா வந்து நல்லா
ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா, நான் இடையில ஒரு ரெண்டு டைம் எடுத்து நல்லா கலந்து விட்டுருந்தேங்க.
மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க.
அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வந்து ஜம்முன்னு பட்டாணி ஆனியன் குருமா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பூரி வந்து தேய்ச்சிக்கலாங்க. அதுக்கு பூரி எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உருண்டை எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு எடுத்தோம் அப்படின்னா நார்மல் சைஸ் பூரி வருங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து உருட்டி வச்சிட்டோம்னா தேய்ச்சி போடுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. வச்சுக்கலாங்க. நான் கொஞ்சம் ஆயில் வந்து அப்ளை பண்ணிட்டேங்க. நீங்கள் மாவு சேர்த்து தேய்க்கிற மாதிரி இருந்தாலும் தேய்ச்சிக்கலாம்.
இதுக்கு வந்து நீங்கள் ரொம்ப அழுத்தம் கொடுக்கணுன்ட்டு இல்லைங்க, அளவாக இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சிங்கனாலே போதுமானது. பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க. நம்ம எண்ணெய் காஞ்சதுன்னா போட்டுக்கலாங்க. எண்ணெய் வந்து சூடாயிடுச்சுங்க. நம்ம பூரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த திக்னஸில் வந்து நம்ம தேய்ச்சிருக்குறோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. நம்ம தேய்ச்ச பூரி வந்து சேர்த்திக்கலாங்க. இது எப்படி நல்லா புஸ் புஸ் வருமா என்னன்னு தெரியலங்க, போட்டு பார்ப்போம்.
கோதுமை மாவில் செய்கிற மாதிரி இது நல்லா புஸ் புஸ்ஸுன்னு வரலைங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் புஸ் புஸ்ஸுன்னு வந்திருக்குங்க.
பாருங்க, இந்த அளவுக்கு தான் வந்திருக்குது. எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் புஸ் புஸ்ஸுன்னு வந்திருக்கு. ரெண்டாவது ஒரு பூரி சேர்த்திட்டோங்க. இது ராகி மாவு அதிகமாக சேர்த்துனதுனால இந்த அளவுக்கு தான் வரும் போல் இருக்குதுங்க. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. பூரியும் குருமாவும் ரெடி ஆயிடுச்சுங்க.
என்னங்க இன்றைக்கி நம்ம செஞ்ச இந்த பூரி வந்து சாப்பிட்டு பார்த்துடலாங்க. என்னென்னா ராகி மாவில் வந்து நம்ம பூரி ராகி மாவு கொஞ்சம் அதிகமாக போட்டோம் இல்லைங்களா, அதனால பூரி வந்து புஸ் புஸ்ஸுன்னு வரல. பூரி ஓரளவுக்கு வந்திருக்கு. டேஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குருமாவுக்கு இந்த பூரிக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாங்க. புசு புசுன்னு வரலைனாலும் நம்மளுக்கு டேஸ்ட் நல்லா இருந்தால் போதும் இல்லைங்களா? பார்த்தீங்களா, சாப்பிட்டு பார்த்துடலாங்க. அடடா, இந்த பூரிக்கும் இந்த குருமாவுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. என்னங்க நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.